அங்கரங்கள் துளைக்க செங்குருதி சுரக்க தொங்கி குருசில் மரித்தே. அங்கரங்கள் துளைக்க செங்குருதி சுரக்க தொங்கி குருசில் மரித்தே. உன் பங்கம் அனைத்தும் போக்கி தங்க அரண்மனையில் சிங்காசனத்தில் அமர்த்த. உன் பங்கம் அனைத்தும் போக்கி தங்க அரண்மனையில் சிங்காசனத்தில் அமர்த்த. மகனே, ஓ மகளே, உன் இதயத்தை தாராயோ, இப்போ தாராயோ, இப்போ தாராயோ.
இயேசு கிறிஸ்துவின் தெய்வீக நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 12ஆம் அதிகாரம் 35ஆம் வசனத்தில் நாம் இவ்விதமாய் வாசிக்கிறோம். நல்ல மனுஷன் இருதயமாகிய நல்ல பொக்கிஷத்திலிருந்து நலமானவைகளை எடுத்து காட்டுகிறான். பொல்லாத மனுஷன் பொல்லாத பொக்கிஷத்திலிருந்து பொல்லாதவைகளை எடுத்து காட்டுகிறான். பொல்லாத மனிதனுடைய குணம் எப்படியா இருக்கிறது என்றால், அவனுடைய இருதயத்தில் பொல்லாத பொக்கிஷம் நிறைந்திருக்கிறது. மேலும் அதிலிருந்து கெட்ட சிந்தனைகள், கெட்ட ஆசைகள், கெட்ட யோசனைகள், கெட்ட காரியங்கள், மேலும் அசுத்தங்கள் வெளியாகிறது. கெட்ட சிந்தனை, கொலை, வேசித்தனம், விபச்சாரம், திருட்டு, பொய் சாட்சி, மேலும் அவமானம் இவையெல்லாம் இருதயத்தின் பொல்லாத பொக்கிஷத்திலிருந்து வெளியாகிறது. இப்படிப்பட்ட கெட்ட பொக்கிஷத்திலிருந்து எதையெல்லாம் பாவியான மனிதன் எடுத்து காட்டுகிறானோ அவைகள் மூலமாக ஆண்டவருக்கு அவமரியாதையும் அவமானமும் ஏற்படுகிறது. மேலும் அடுத்தவர்களுக்கும் துக்கம் மற்றும் தொல்லையை ஏற்படுத்துகிறது. பாவியான மனுக்குலத்திற்காக ஆண்டவர் மூலமாக நியமிக்கப்பட்ட தண்டனை எரிநரகமாய் இருக்கிறது. மேலும் அப்படிப்பட்டதான தண்டனை மற்றும் சுபாவத்திலிருந்து மனுக்குலத்தை காப்பாற்றும்படியாகவே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மனித அவதாரத்தில் இந்த உலகத்தில் வந்தார். தம்முடைய வாழ்க்கையின் மூலமாக ஆண்டவருடைய வல்லமை மற்றும் கடவுள் தன்மையை வெளிப்படுத்தினார். குற்றமற்ற மாசற்றவராய் இருந்தும் கூட எல்லா மனுக்குலத்தின் பாவ பாரத்தை தாமே சுமந்தவராய் சிலுவையில் பலியானார். மேலும் மரித்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்து பாவம் மற்றும் மரணத்தின் மேல் ஜெயம் பெற்றார். யாரெல்லாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மேல் விசுவாசம் வைத்து அவரை கர்த்தரும் இரட்சகருமாக ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்கள் எல்லாரும் ரட்சிக்கப்படுகிறார்கள். மேலும் பொல்லாத இருதயத்தினின்று விடுதலை அடைகிறார்கள். பிரியமானவர்களே, நீங்களும் அப்படியே செய்ய விரும்புவீர்களா?